ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, கோதுமை மாவு பிஸ்கட் எப்படி பண்ணுறதுனாங்க பார்க்க போகிறோம். இது டீ, காஃபி அது கூடலாம் தொட்டுட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. கோதுமை மாவு பிஸ்கட்டை ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோதுமை மாவு பிஸ்கட் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. கோதுமை மாவு 1 கப்பு, நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு, சர்க்கரை ஒரு அரை கப்பு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் சர்க்கரை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம், அகலமான பாத்திரமா. அதில் கோதுமை மாவு சேர்த்துடலாம். இப்போ அது கூடவே அரைச்சி வச்சிருந்த சர்க்கரையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நெய் நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. நெய் சேர்த்து பண்ணும் போது அந்த பிஸ்கட்டு சாஃப்டாக இருக்கும். பிசைஞ்சு எடுத்துட்டு இந்த மாதிரி பிடிக்க வரணும். இதுதான் கரெக்டான பதம். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். சப்பாத்தி மாவு போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, ரொம்ப அப்புறம் கொல கொழப்பாயிரும். பாருங்க, சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் பதம். இப்போ இது ஒரு 1/4 மணி நேரம் இருக்கட்டும், அப்படியே ஊறட்டும். ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். மாவு பிசைஞ்சு வச்சு 1/4 மணி நேரம் ஆச்சுங்க. பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பிசைஞ்சு வச்சது. இப்போ இதை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் பெருசாக. கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி பண்ணி விடுங்க. இப்போ இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் மொத்தமாக தேய்க்கணும். கீழே கொஞ்சம் வரமாவும் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுங்க ரொம்பவே, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.
இந்த அளவுக்கு மொத்தம் இருக்கணும். இப்போ இது மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கலாம், ஒரு டப்பாவோட மூடி. இப்போ இது சேஃப்காக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குவோம். அவ்வளோதான், சேஃப் வந்துருச்சு. ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கட் ஆயிரும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் சேஃபு. பாருங்க, ரொம்பவே சேஃப் ஈஸியாகவே கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மீதம் உள்ள மாவை இந்த மாதிரி வச்சு பிசைஞ்சு ரோல் பண்ணி மறுபடியும் இதே மாதிரி சேஃப் கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. சின்ன பீஸாக வேணாலும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது வந்து வாட்டர் பாட்டில் மூடியில் வந்து கட் பண்ணது, அது மாதிரி வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. வாங்க, இது எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு கடாயில் இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி வச்சுக்கோங்க. நல்லா சூடாகட்டும், வெயிட் பண்ணுவோம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ போட்டு எடுத்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு மொத்தம் இருக்கணும். இப்போ ஒவ்வொரு பீஸாக போட்டு எடுத்துடலாம். ஒரு சைடு செவந்ததையும் அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். இது செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு 15 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. குழந்தைங்க டீ காஃபி குடிக்கும் போது ஒரு 2 பிஸ்கட் எடுத்து கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க. ஒரு சைடு செவந்ததையும் அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். பாருங்க, எடுத்துடலாம். இந்த அளவுக்கு செவந்தாலே போதும். ரொம்பவும் வெள்ளையா எடுத்துடாதீங்க, உள்ள வேகாம இருக்கும். இதே மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துடலாம் எண்ணெயில. சின்ன சின்ன பிஸ்கட்டாக வேணும்னா வாட்டர் பாட்டிலில் அச்சு வச்சு இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க, வாட்டர் பாட்டில் மூடியில. பாருங்க, செம்ம டேஸ்டியான ஒரு கோதுமை மாவு பிஸ்கட் ரெடி ஆயிருச்சு. பாருங்க, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கு. அவ்வளோதாங்க, கோதுமை மாவு பிஸ்கட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைகள் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Bye friends.